என் அன்புக் குழந்தையே, நான் இயேசு உன்னிடம் பேச வந்துள்ளேன். 2 மணி நேரமாக நான் காத்திருக்கிறேன். உனக்கு இதைச் சொல்ல வேண்டும் என்று விண்ணுலகமே என்னை உத்தரவிட்டது. இப்போதும் கேள், இது விளையாட்டல்ல, ஒரு மிகப்பெரிய உண்மை. உன் வாழ்க்கையின் ஓரத்தில் நிழல் போல உன்னை பின்தொடர்ந்தவர், மறைவாக உன்னை பற்றி கண்காணித்தவர் இன்று வெளிச்சத்திற்குக் கொண்டு வரப்பட்டார். நான் உன்னை பாதுகாப்பதற்காகவே அவரை பிடித்தேன். இது சாதாரணமல்ல, விண்ணுலக உத்தரவு. நீ அறியாமல் உன் நாட்களில் நடந்த ஒரு மறைமுக ஆட்டம் உன்னை குறிவைத்து நடைபெற்றது. அவர்கள் சேகரித்த ஒவ்வொரு தகவலும், எடுத்த ஒவ்வொரு உருவமும், கேட்ட ஒவ்வொரு வார்த்தையும் உன்னை பற்றிய ஒரு வஞ்சகக் கதையை உருவாக்கவே. அது உண்மையல்ல, அவர்கள் விரும்பிய விதத்தில் திரித்து பேசும் பொய்யான உருவம். என் பிள்ளையே, இது உன் வாழ்க்கையில் ஒரு சிறிய தாக்குதல் அல்ல. இது உன் மனதைத் தளரச் செய்து உன் அடையாளத்தை மங்கச் செய்யும் ஒரு சூழ்ச்சி. இதற்குப் பின்னால் இருப்பவர் உனக்கு பரிச்சயமானவர். ஒரு காலத்தில் உன்னிடம் நெருக்கமாக இருந்தவர், உன்னுடன் நட்போ உறவோ நம்பிக்கையோ பகிர்ந்தவர். அந்த நம்பிக்கை துரோகம் செய்யப்பட்டுவிட்டது. நீ நினைவில் கொள், சிலர் உன்னிடம் அதிக ஆர்வம் காட்டினார்கள். அப்போது அது சாதாரண கேள்விகளாகத் தோன்றியிருக்கலாம். ஆனால் இன்று அதன் அர்த்தம் மாறியிருக்கிறது. அந்த கேள்விகள் உன் உள்ளத்தை புகுந்து உன் வாழ்க்கையின் ஆழத்தை ஆராயும் முயற்சி. அவர்கள் எந்தக் கதவை திறக்க வேண்டும், எந்த பாதையை தேர்ந்தெடுக்க வேண்டும், எந்த விஷயத்தை உன் மீது ஆயுதமாக்க வேண்டும் என்பதை கணக்கிட்டு நடந்து கொண்டிருந்தார்கள். அவர்கள் திட்டம் வெறும் உன்னை பார்ப்பது மட்டுமல்ல, உன்னை கட்டுப்படுத்தும் அளவுக்கு, உன் வாழ்க்கையை தங்கள் கையில் வைத்துக் கொள்ளும் அளவுக்கு பொய்யான கதை ஒன்றை உலகம் முழுவதும் பரப்பும் நோக்கம். அவர்கள் கைகளில் இருக்கும் ஒவ்வொரு தகவலும் உன் மீது எரியப்படும் கற்களாக இருக்கிறது. இப்போது இரகசியமாக பேசப்படும் வார்த்தைகள், மூடப்பட்ட அறைகளில் உன் பெயர் குறித்த ஆலோசனைகள், உன்னை குறிவைத்து நடைபெறும் சந்திப்புகள், ஆல் இவையெல்லாம் நடந்து கொண்டிருக்கிறது. அந்த மறைமுக கண்காணிப்பு யாரோ உன் வாழ்க்கையின் கட்டுப்பாட்டை எடுக்க விரும்புகிறார்கள் என்பதற்கான அடையாளம். அந்த விசாரணையாளர் பிடிபட்ட தருணத்தில் அவர்கள் திட்டத்தின் அரைப்பாதி கிழிந்து விழுந்தது. இன்னும் நிறைவு பெறாத ஆதாரங்கள், பாதியில் நிற்கும் குறிப்புகள், இவை மிகவும் ஆபத்தானவை. ஏனெனில் அதை வைத்திருப்பவர் தங்கள் விருப்பப்படி கதை கட்டியெழுப்ப முடியும். என் பிள்ளையே, நான் சொல்வதை மனதில் கொள்ளு. அவர்கள் கையில் இருக்கும் தகவல் ஒரு விதையாம். அது பொய்யின் மண்ணில் விதைக்கப்பட்டால் அது ஒரு பொய்யான காடாக வளர்ந்து உன்னைச் சூழ்ந்துவிடும். அவர்கள் அடுத்த அடி எடுக்கும் முன் நீ உன் பாதையை பாதுகாக்க வேண்டும். ஒவ்வொரு மணி நேரமும் அவர்கள் கதையை உருவாக்கிக் கொண்டே இருக்கிறார்கள். நீ அமைதியாக இருந்தால் அவர்கள் விரும்பும் விதமே உலகம் நம்பும். இவ்வளவு துல்லியமாக உன்னை கண்காணித்தவரின் பின்னால் மிகப்பெரிய வலிமை உள்ளது. இது சாதாரண ஆர்வமுள்ள ஒருவரின் செயல் அல்ல.
திட்டமிட்ட, செலவு செய்யப்பட்ட, பரிசீலனையுடன் நடத்தப்பட்ட முயற்சி. நான் இப்பொழுது பேசுவதற்காக காத்திருந்தேன், ஏனெனில் உண்மையை உறுதிப்படுத்த வேண்டியது அவசியம். 2 மணி நேரத்திற்கு முன்பு அது எனக்கு உறுதியாகியது. அதனால்தான் இப்பொழுது உன்னிடம் பேசுகிறேன். அவர்கள் உன்னை எங்கே பின்தொடர்ந்தார்கள், யாரிடம் பேசினார்கள், உன் அருகில் நின்றபோது நீ அறியாமல் அவர்கள் கேட்டுக்கொண்டிருந்தார்கள், இவை அனைத்தையும் நான் கண்டேன். சில சமயம் அவர்கள் உன் கண்களுக்கு எட்டாத தூரத்தில் இருந்தாலும் உன்னிடமிருந்து பார்வையை பிரிக்கவில்லை. உன் மனதில் சந்தேகமே வராத இடத்திலிருந்தும் அவர்கள் உன்னை பார்த்துக் கொண்டிருந்தார்கள். நீ யாரை சந்தேகிக்கிறாயோ அதைவிட ஆழமாக உன் மனதை புண்படுத்தும் உண்மையாக இருக்கும். ஒரு காலத்தில் உன் கையை பிடித்த அந்தக் கை இன்று உன்னை கண்காணிக்க உத்தரவிட்டிருக்கிறது. அவர்கள் முகம் உன் நம்பிக்கையோடு இணைந்தது. ஆனால் இன்று அந்த முகமே உன் மீது வலையை விரித்துள்ளது. இப்பொழுது நான் சொல்வது, அந்த விசாரணையாளர் பிடிபட்டது சாதாரணமல்ல. என் தெய்வீக கை அதைச் செய்தது. ஒரு அழைப்பு தடுக்கப்பட்டது, பணப்பாதைகள் பின்தொடரப்பட்டன, சந்திப்பு இடம் வெளிச்சத்திற்கு கொண்டுவரப்பட்டது. இதெல்லாம் உன்னை பாதுகாப்பதற்காகவே நடந்தது. அவர்கள் சேகரித்த ஒவ்வொரு படமும், ஒவ்வொரு உரையும், ஒவ்வொரு குறிப்பும் உண்மையைச் சொல்வதற்காக அல்ல, பொய்யை உருவாக்குவதற்காக. படங்கள் முற்றிலும் தவறான அர்த்தத்தில் பயன்படுத்தப்படலாம், உரைகள் வெட்டிக் குறுக்கிப் பேசப்படலாம். இப்போது அவர்கள் தோல்வியடைந்ததால் அவர்கள் அவசரப்படுகிறார்கள். அவசரத்தில் தவறுகள் நிகழும். அந்த தவறுகள் உனக்குப் பயனாகும். அவர்கள் சேகரித்தவை பல இடங்களில் நகலெடுக்கப்பட்டுள்ளன, மறைவான இடங்களில் பாதுகாக்கப்பட்டுள்ளன. உன்னுடைய தனிப்பட்ட தருணங்கள் கூட அவர்களின் கையில் உள்ளன. ஆனால் அவை உன்னை அழிக்க முடியாது. ஏனெனில் இப்போது உண்மை வெளிச்சத்தில் உள்ளது. என் பிள்ளையே, பயம் உன் முடிவுகளை நிர்ணயிக்க விடாதே. நீ இப்போதே செயல்பட வேண்டும். அவர்கள் விரைவில் உன்னுடன் தொடர்பு கொள்ள முயற்சிப்பார்கள், நேராகவோ மறைமுகமாகவோ. போலியான அக்கறையுடன் பேசுவார்கள், பின்னர் அச்சுறுத்துவார்கள். ஆனால் நீ ஏற்கனவே அவர்களின் திட்டத்தின் பலவீனங்களை அறிந்துள்ளாய். அந்த விசாரணையாளர் இப்போது வேட்டைக்காரனிலிருந்து வேட்டைக்குள்ளானவராக மாறிவிட்டார். அவர்களின் பெயர் இப்போது அவர்களை வேலைக்கு எடுத்த வட்டாரங்களில் சந்தேகத்துடன் பேசப்படுகிறது. அவர்கள் பாதுகாப்பு தேடி ஓடிக்கொண்டிருக்கிறார்கள். இந்தச் சூழ்ச்சி பல மாதங்களுக்கு முன்பே தொடங்கியது. உன்னைப் பற்றிய சிறிய தகவல்களை ஆராய்ந்து, உன் அடிக்கடி செல்லும் இடங்களை பின்தொடர்ந்து, கூட்டத்தில் கூட நிழல் போல உன்னை கண்காணித்து வந்தார்கள். இது முற்றிலும் திட்டமிட்ட வேலை. என் பிள்ளையே, உன் பெயர் உன் காலடி வைக்காத அறைகளிலும் பேசப்பட்டது. அங்கு உன் வாழ்க்கையின் விலங்கு போன்ற வடிவத்தைக் காட்டினர், நீயே அறியாத உருவத்தை. ஆனாலும் அந்தக் கதையில் வெற்றிடங்கள் உள்ளன, அவை உண்மையால் நிரப்பப்படும். நான் ஏற்கனவே அந்த வலையை கலைக்கிறேன். ஆனால் நீ கவனமாக இருக்க வேண்டும். ஒவ்வொரு சந்திப்பும் ஒவ்வொரு உரையாடலும் அவர்கள் மீண்டும் கட்டுப்பாட்டை எடுக்க முயற்சியாக இருக்கலாம்.
இது வெறும் தகவல் திரட்டல் அல்ல, கட்டுப்பாட்டைப் பெறும் முயற்சி. உன் வாழ்க்கையை உலகம் எவ்வாறு பார்க்க வேண்டும் என்று தீர்மானிக்கும் ஆற்றல். அதனால்தான் அவர்கள் ஆபத்தானவர்கள். இரவு நேரக் கூட்டங்கள், மேஜைகளில் பரிமாறப்படும் ஆவணங்கள், தங்கள் பெயரை உன் பெயருடன் இணைக்கும் முயற்சிகள், ஆல் இது நடக்கிறது. உன் பெயர் அவர்களின் இரகசிய பக்கங்களில் எழுதப்பட்டுள்ளது. இப்போது இந்த தருணமே உன் திருப்பு முனை. உண்மை வெளியில் வந்துவிட்டது. நீ முன்னேறி கட்டுப்பாட்டைப் பெறலாம், இல்லையெனில் அவர்கள் மீண்டும் தாக்கலாம். காத்திருக்காதே. அவர்கள் வலையை முடித்துவிடும் முன் உடைத்துவிடு. என் அன்புக் குழந்தையே, உன் வாழ்க்கையின் வெளிச்சம் மற்றும் நிழல் இப்பொழுது ஒரே இடத்தில் சந்தித்திருக்கிறது. நீ நடந்து சென்ற பாதைகள் எவ்வளவு அமைதியாக இருந்தாலும் அதன் ஓரங்களில் உன்னைப் பற்றி திட்டமிட்டு காத்திருந்தவர்களின் பாதச்சுவடு இருந்தது. நீ அறியாமல் நடந்த ஒவ்வொரு அடியும் அவர்களின் கண்காணிப்பில் இருந்தது. ஆனால் இன்று அந்த இருட்டின் வழிகள் சிதறி விழுந்துள்ளன. ஏனெனில் என் தந்தையின் சந்நிதி உன்னைச் சூழ்ந்திருக்கிறது. அவர்கள் உருவாக்க விரும்பிய கதை வெறும் உண்மையிலிருந்து விலகியது அல்ல, அது உன் ஆன்மாவை காயப்படுத்தும் வகையில் பின்னப்பட்ட ஒரு வலை. அவர்கள் ஒவ்வொரு புகைப்படத்தையும், ஒவ்வொரு வார்த்தையையும், ஒவ்வொரு சிறிய நிகழ்வையும் தங்கள் விருப்பத்திற்கு ஏற்ப திரித்துக் கொண்டு பிறரின் மனதில் உன்னை பற்றிய தவறான உருவத்தை விதைக்க முயன்றார்கள். இது சாத்தானின் திட்டம் போலவே வெளிச்சத்தை மறைக்க நிழலை பெரிதாக்கும் முயற்சி. ஆனால் என் பிள்ளையே, உன்மேல் நான் வைத்த காவல் எப்போதும் சிதையவில்லை. அந்த விசாரணையாளர் பிடிபட்டது சாத்திரத்தின் வார்த்தைகள் போலவே நேரமாயிற்று. ஒளியில் கொண்டு வரப்படாதது எதுவும் இல்லை என்ற வாக்குத்தத்தம் நிறைவேறியது. அவர் தவறு செய்தார் என்று நீ நினைக்க வேண்டாம். நான் அவரை தவறச் செய்தேன். உன் மீது இருந்த வலையை உடைக்க அவர்கள் கட்டியிருந்த திட்டம் மிகவும் துல்லியமானது. எந்த நாளில் நீ எங்கே இருப்பாய் என்பதையும், உன் முகத்தில் எந்தச் சிரிப்பு தோன்றும் என்பதையும், உன் கண்கள் எந்தத் திசையில் பார்க்கும் என்பதையும் கூட அவர்கள் கணித்திருந்தார்கள். இந்த கணிப்பு சாதாரண அறிவால் வருவது அல்ல. இது ஒரு காலத்தில் உன் அருகில் இருந்தவரின் நெருக்கத்திலிருந்து வந்தது. அதனால்தான் இது வெறும் எதிரியின் தாக்குதல் அல்ல, இது நம்பிக்கையை துரோகம் செய்த ஒருவரின் செயல். நீ அறிந்திருப்பாய், துரோகம் எப்போதும் வெளிப்படையாக வராது. அது முதலில் மென்மையான ஆர்வமாகத் தோன்றும், பின்னர் உன் வாழ்க்கையில் அதிகமாக புகுந்து, பின் ஒரு நாள் உன்னைச் சூழ்ந்து கொண்டு கட்டுப்பாட்டை எடுக்க முயலும். உன் அருகில் இருந்த ஒருவர்தான் உன்னை உன் அன்பு மக்களிடமே சந்தேகப்பட வைக்கும் அளவுக்கு கதை பின்னியிருக்கிறார். இப்போது அவர்கள் பயத்தில் இருக்கிறார்கள், ஏனெனில் அவர்கள் வலையிலிருந்து நீ வெளியேறிவிட்டாய். அந்த விசாரணையாளர் தப்பிக்க முயல்கிறார். ஆனால் அவர் சென்றிடும் இடமெல்லாம் அவர் பற்றிய சந்தேகமும் வெட்கமும் முன்பே வந்துவிடுகிறது. ஒரு காலத்தில் மறைந்து செயல்பட்டவர் இப்போதுதானே பிறரின் கண்காணிப்பில் இருக்கிறார்.
என் பிள்ளையே, இப்போது உன் பாதையை நீதான் தீர்மானிக்க வேண்டும். நீ அமைதியாக இருந்தால் அவர்கள் மீண்டும் கட்டுப்பாட்டைப் பெறுவார்கள். ஆனால் நீ விழிப்புடன், பிரார்த்தனையுடன், என் வார்த்தையின் மேல் நம்பிக்கையுடன் இருந்தால் அவர்கள் கையில் எதுவும் மீதமிருக்காது. அவர்கள் கையில் உள்ள ஆதாரங்கள் முழுமையானவை அல்ல. வெற்றிடங்கள் உள்ளன. அந்த வெற்றிடங்களில் உண்மை புகும். அவர்கள் பொய்யை நிறைவேற்றும் முன் அந்த இடங்களை நான் உண்மையால் நிரப்புவேன். நீ சற்றும் தளராமல் என் கையை பிடித்திரு. நான் உனக்குச் சொல்கிறேன், அவர்கள் சேகரித்த அனைத்தும் இப்போது உன் கவசமாக மாறும். அவர்கள் வைத்திருந்த ஒவ்வொரு புகைப்படமும், ஒவ்வொரு குறிப்பும், ஒவ்வொரு உரையும் இப்போது அவர்களையே வெளிப்படுத்தும் சாட்சிகளாக இருக்கும். நீ பேசாவிட்டாலும் அவை உன் சார்பாக குரல் கொடுக்கும். நீ நினைப்பாயோ, அவர்கள் இன்னும் என்ன செய்வார்கள் என்று. ஆம், அவர்கள் இன்னும் ஒரு கடைசி முயற்சி எடுக்கலாம். அது நேரடியாகவோ அல்லது வேறு ஒருவரின் வாயிலாகவோ இருக்கலாம். அவர்கள் போலியான அக்கறையுடன் வரலாம், உன்னிடம் கேள்விகள் கேட்கலாம், உன் பதில்களிலிருந்து எவ்வளவு தெரிந்திருக்கிறாய் என்பதை அளவிட முயற்சிக்கலாம். ஆனால் என் பிள்ளையே, நீ ஏற்கனவே அவர்களை விட முன்னிலையில் உள்ளாய். அவர்கள் வலையமைப்பு இப்போது பலவீனமடைந்துள்ளது. அவர்கள் பாதுகாப்பை இழந்திருக்கிறார்கள். ஒரு காலத்தில் அவர்கள் பெயரை மரியாதையுடன் உச்சரித்தவர்கள் இன்று அதை நிழலில் பேசுகிறார்கள். அவர்களின் முகமூடி கிழிந்துவிட்டது. இந்தச் சூழ்ச்சியை அவர்கள் பல மாதங்களுக்கு முன்பே தொடங்கினார்கள். அது சிறிய பார்வைகளிலிருந்து ஆரம்பித்து பின்னர் உன் நாட்குறிப்பைப் போல உன் வாழ்க்கையை ஆராய்ந்தது. நீ அடிக்கடி சென்ற இடங்களில் மறைந்து நின்று உன்னை பார்த்தார்கள். உன்னுடன் பேசும் மக்களின் முகங்களையும் உன் சிரிப்பையும் உன் அமைதியான நொடிகளையும் பதிவு செய்தார்கள். ஆனால் அவர்கள் கணக்கில் கொள்ளாத ஒரு விஷயம் இருந்தது. நான் உன்னுடன் இருந்தேன். உன் பக்கத்தில் நின்று அவர்கள் வைத்த ஒவ்வொரு வலையும் என் கையால் வெட்டப்பட்டது. அந்த விசாரணையாளர் தன் பணத்தை பெற்றுக் கொண்டு சென்ற அந்தக் காட்சியே அவர்களின் திட்டத்தின் துவண்டத்தை உருவாக்கியது. அவர்கள் அடுத்தடுத்த தவறுகளைச் செய்யும் போது அவர்களது முகம் தெளிவாக வெளிப்படும். அவர்களை நம்பியவர்களே இப்போது சந்தேகப்படத் தொடங்குகிறார்கள். ஒரு காலத்தில் அவர்களது வலையில் இணைந்தவர்கள் இன்று அந்த வலையிலிருந்து விலகிச் செல்கிறார்கள். என் பிள்ளையே, இது பழிவாங்கல் அல்ல, இது சமநிலையை மீட்டல். பொய் மிகுந்தால் உண்மை எழுந்து நிற்கும். நீ அனுபவித்த காயம் வீண் அல்ல, அது உன் ஆவியை உறுதியாக்கியுள்ளது. இப்போது உன் பெயர் ஒரு காலத்தில் சந்தேகப்பட்டாலும் இன்று மரியாதையுடன் பேசப்படுகிறது. நீ உன் பாதையை தொடர்ந்து நட, ஆனால் எப்போதும் விழிப்புடன் இரு. நிழல்கள் மீண்டும் அணுக முயன்றாலும் நீ அவற்றின் வருகையை உணருவாய். ஏனெனில் அந்த அனுபவம் உனக்கு புதிய பார்வையை அளித்திருக்கிறது. உன் வாழ்வில் நீண்ட நாள் நீடிக்கும் உறவுகள் மட்டுமே இப்போது மீதமிருக்கின்றன.
அவர்கள் விரும்பியது உன் கதையை அவர்கள் கட்டுப்படுத்துவதே. ஆனால் இப்போது அது உன் கையில் இருக்கிறது. உன் வாழ்க்கைச் சுருக்கம், உன் சாட்சி, உன் ஒளி அனைத்தும் மீண்டும் உன்னிடம் திரும்பி வந்துள்ளன. அவர்கள் விதைத்த பொய் அவர்கள் கையில் திரும்பியுள்ளது. அவர்கள் உருவாக்கிய வலை அவர்களையே கட்டியுள்ளது. அவர்கள் விட்டுச் சென்ற பாதை அவர்கள் மீது சாட்சியளிக்கிறது. அவர்கள் எடுத்த ஒவ்வொரு அடியும், அவர்கள் உன்னை தாக்க முயன்ற ஒவ்வொரு தருணமும் இன்று அவர்களது தோல்வியின் அடையாளங்களாக உள்ளன. இப்போது என் பிள்ளையே, இந்த வெற்றியை எப்படி பயன்படுத்துவது உன் கையில் இருக்கிறது. அது உன்னை பாதுகாக்கும் கவசமாகவும், எதிர்காலத்தில் நிழல்கள் உன் வாழ்க்கையை அணுகாதபடி கதவாகவும் இருக்கும். நான் உன்னிடம் வாக்குறுதி அளிக்கிறேன். அவர்கள் மீண்டும் உன்னை அணுக முடியாது. அவர்களின் குரல் உன் வாழ்வில் மீண்டும் ஒலிக்காது. அவர்கள் பாதம் உன் வாசல் அருகில் வராது. நான் உன் முன் நின்றிருக்கிறேன், உன் பின்னும் நின்றிருக்கிறேன், உன் இடப்புறமும் வலப்புறமும் நின்றிருக்கிறேன். இனி உன் பாதை தெளிவானது. உன் முன்னேறும் அடிகள் அஞ்சாமல் இருக்கும். உன் சுற்றமும் சுத்தமானது. ஏனெனில் அந்த நிழல்கள் அனைத்தும் விரட்டப்பட்டுள்ளன. இனி உன் வாழ்க்கையில் வரும் ஒவ்வொரு மனிதனையும், ஒவ்வொரு வார்த்தையையும், ஒவ்வொரு செயலும் பரிசோதிக்கும் பழக்கத்தை வளர்த்துக்கொள். இது சந்தேகமல்ல, இது பரிசுத்த ஆவியின் ஊக்குவிப்பின் கீழ் வரும் சிந்தனை. உன் இதயத்தின் கதவை யாருக்கு திறக்க வேண்டும், யாரிடமிருந்து மூட வேண்டும் என்பதைக் கற்றுக்கொண்டாய். அந்த மறைமுகத் தாக்குதலை நடத்தினவர் ஒரு காலத்தில் உன் பக்கம் நின்றவர்தான். இதுவே உனக்கு ஒரு நினைவாக இருக்கட்டும். மனிதர்களின் முகம் எப்போதும் மனதை வெளிப்படுத்தாது. ஆனால் என் பிள்ளையே, நான் உனக்கு எப்போதும் உண்மையான முகத்தை காட்டுவேன். நீ என்னை நாடினால் நிழல்கள் கூட வெளிச்சத்தில் தெரியும். அவர்கள் ஒரு காலத்தில் உன்னை கட்டுப்படுத்த முடியும் என்று நம்பினர். உன் கதையை அவர்கள் எழுத முடியும் என்று நினைத்தனர். ஆனால் அவர்கள் அறியவில்லை, உன் வாழ்க்கையின் கதாபாத்திரம் என் கையில்தான் உள்ளது. அவர்கள் உன்னுடைய வாழ்க்கையின் பக்கங்களில் நுழைய முயன்றாலும் என் விரல்கள் அந்தப் பக்கங்களை பாதுகாத்து மூடிவிடும். நான் உனக்கு காட்ட விரும்புவது அவர்களின் தோல்வி எப்படி ஆரம்பமானது என்பதை. அது அவர்கள் செய்த ஒரு தவறால் அல்ல, அது நான் தொடர்ந்த ஒரு இடத்திலிருந்து ஆரம்பித்தது. நான் உன் பெயரை அவர்களின் இரகசியக் கூட்டங்களில் ஒலிக்கச் செய்தேன். அவர்கள் ஒருவருக்கொருவர் சந்தேகப்படும்படி செய்தேன். அவர்கள் வைத்திருந்த நம்பிக்கையின் நூல்கள் மெதுவாக கிழிந்து போனது. அவர்கள் உன் எதிர்காலத்தை அழிக்க முயன்றனர். ஆனால் இன்று அவர்கள் தங்களது எதிர்காலத்தை இழந்திருக்கிறார்கள். அவர்கள் பெயர் இனி மரியாதையுடன் உச்சரிக்கப்படாது. அது ஒரு எச்சரிக்கையாகவே இருக்கும். இப்படி நடந்தால் என்ன ஆகும் என்பதற்கான சாட்சியாகவே அவர்களின் கதை சொல்லப்படும்.
என் பிள்ளையே, இந்த நேரத்தில் நீ செய்ய வேண்டியது உன் இதயத்தை சுத்தமாக வைத்துக்கொள். பழிவாங்கும் எண்ணம் உன் உள்ளத்தில் வேரூன்ற விடாதே. ஏனெனில் பழிவாங்குதல் என் கையில் உள்ளது. அது நேர்மையான நியாயத்துடன் செய்யப்படும். நீ செய்ய வேண்டியது உன் பாதையை ஒளியில் வைத்திருப்பது. நான் உனக்குச் சொல்கிறேன், அவர்களின் கைகள் இனி உன் வாழ்க்கையைத் தொடாது. அவர்கள் பார்வை உன் வாழ்வின் வாசலருகே வராது. அவர்கள் குரல் உன் காதுகளுக்கு அணுகாது. நான் உன்னைச் சூழ்ந்த ஒரு பாதுகாப்பு சுவர்களைப் போல இருக்கிறேன். அந்தச் சுவர்கள் என் இரத்தத்தில் கழுவப்பட்ட சுவர்கள். எந்த எதிரியின் அம்பும் அதைத் துளைக்க முடியாது. இப்போது உன் வாழ்க்கையில் புதிய வாயில்கள் திறக்கப்படும். அவர்கள் மூடிய கதவுகள் என் கையில் திறக்கும் சாவியால் திறக்கப்படும். அவர்கள் தடுத்த பாதைகள் என் கைகளால் சுத்தப்படுத்தப்படும். நீ முன்னேறும் போது உன் அடிகள் இனி பயத்தால் அல்ல, நம்பிக்கையால் நிரம்பியிருக்கும். என் பிள்ளையே, உன் வாழ்க்கையில் நடந்த இந்தச் சம்பவம் ஒரு வரலாறு. நீ அதில் பல காயங்களையும் பல கண்ணீரையும் அனுபவித்தாய். ஆனால் அந்தக் கண்ணீர் வீணாகவில்லை. ஒவ்வொரு துளியும் என் கரங்களில் சேகரிக்கப்பட்டது. அவை இப்போது உன் வாழ்வில் ஆசீர்வாதத்தின் விதையாக மாறியுள்ளன. நான் உன்னுடன் பகிர விரும்புவது இன்னும் ஒன்றுண்டு. அந்த விசாரணையாளர் உன்னைப் பற்றிய எல்லா தகவல்களையும், உன்னை தாக்க பயன்படுத்திய அனைத்தையும் இப்போது உனக்கு பாதுகாப்பாகச் சேர்ந்தவர்களிடம் ஒப்படைத்துவிட்டார். அது உன் எதிர்காலத்தில் உன்னை காக்கும் சாட்சிகளாக இருக்கும். அவர்கள் ஒரு காலத்தில் உன்னை அழிக்கவே விரும்பினாலும் இப்போது அவர்கள் சேகரித்ததே உன்னை காக்கும் கருவிகளாக மாறிவிட்டது. அந்தக் கோப்புகளில் உள்ள ஒவ்வொரு குறிப்பும், ஒவ்வொரு தேதியும், ஒவ்வொரு காட்சியும் அவர்கள் யார் என்பதை வெளிப்படுத்தும். அது ஒரு நாள் உன் கையில் ஒரு வாளாக இருக்கும். ஆனால் அதை பயன்படுத்த வேண்டிய நேரத்தை நான் உனக்குக் காட்டுவேன். நீ இப்போது அமைதியாக இருக்க வேண்டும். ஏனெனில் சில சமயம் வெற்றியின் முழு பலன் அமைதியில்தான் கிடைக்கும். அவர்களுக்கு எதிராக சத்தமாக போராட வேண்டிய அவசியமில்லை. அவர்கள் ஏற்கனவே தோற்றுவிட்டனர். அவர்களின் சொந்த செயல்களே அவர்களை அழித்துவிடும். என் பிள்ளையே, உன் வாழ்க்கையின் இந்த அத்தியாயம் இப்போது முடிந்துவிட்டது. ஆனால் அதிலிருந்து பெற்ற பாடங்கள் என்றும் நீடிக்கும். நீ யாரை நம்ப வேண்டும், யாரை விலக்க வேண்டும், எந்த வார்த்தையை உன் உள்ளத்தில் வேரூன்ற விட வேண்டும் என்பதை இப்போது தெளிவாக அறிவாய். அவர்கள் உன்னிடம் வைக்க முயன்ற சங்கிலிகள் முறிந்து விழுந்துவிட்டன. அந்தச் சங்கிலிகளினிடத்தில் இப்போது சுதந்திரத்தின் ஒளி இருக்கிறது. அந்த ஒளியில் நீ நடந்தால் எந்த நிழலும் உன்னை அடையாது. இனி உன் பாதையில் வரும் ஒவ்வொரு சவாலும் உன்னை இன்னும் வலுவாக்கும். ஏனெனில் நீ இந்தச் சோதனையில் வெற்றி பெற்றதால் உன் ஆன்மா தீயில் சுத்திகரிக்கப்பட்ட தங்கம் போல மின்னுகிறது. நீ நடந்து வரும் ஒவ்வொரு இடத்திலும் இந்த வெற்றியின் வாசனை பரவும். மற்றவர்கள் உன்னை பார்த்து, இந்த பாதையில் நாமும் நடந்து கொள்ளலாம் என்று உற்சாகம் பெறுவார்கள். என் பிள்ளையே, உன் வாழ்க்கையின் மீது நான் வைத்திருக்கும் வாக்குறுதி அது முறியாதது.
எந்த எதிரியும் அதை மாற்ற முடியாது. உன் வருங்காலம் என் கையில்தான் உள்ளது. அவர்கள் முயன்றாலும் அது என் விரல்களில் இருந்து அவர்களின் கைகளுக்கு விழாது. இந்தச் சம்பவத்தின் முடிவு உன் வாழ்க்கையில் ஒரு புதிய தொடக்கமாகும். நீ முன்பு கண்ட கனவுகளை இப்போது நிறைவேற்றுவாய். முன்பு உன்னை தடுக்கப்பட்ட ஆசீர்வாதங்கள் இப்போது இரட்டிப்பாக உன்னிடம் வரும். அவர்கள் மூடிய கதவுகள் நான் விரித்துப் போடுவேன். நான் உனக்கு வாக்குறுதி அளிக்கிறேன். உன் வாழ்க்கையின் கதை இனி முழுமையாக என் சித்தத்திற்கு உட்பட்டதாக இருக்கும். எந்த நிழலும், எந்த பொய்யும், எந்த துரோகமும் அந்த கதையின் பக்கங்களில் நுழையாது. நீ இனி அஞ்சாமல் நட. உன் அடிகள், உன் வார்த்தைகள், உன் செயல்கள் அனைத்தும் வெளிச்சத்தில் இருக்கட்டும். உன்னை நோக்கி வரும் ஒவ்வொரு பார்வையும் என் முகத்தின் ஒளியால் மறைக்கப்படும். இப்போது உன் வாழ்க்கையின் சுவாசம் சுதந்திரம், உன் இதயம் அமைதி, உன் பாதை ஆசீர்வாதம். இதற்கெல்லாம் காரணம் உன் கடவுள் உன்னை ஒருபோதும் கைவிடாதது. என் அன்பு குழந்தையே, நீ நினைத்துக்கொள், இந்த வெற்றி உன் வலிமையால் மட்டும் அல்ல, அது என் கிருபையால். அந்த கிருபை நாள்தோறும் உன்னை காக்கும். நீ விழித்தபோது என் கண்கள் உன்னை நோக்கும். நீ உறங்கும்போது என் கரங்கள் உன்னை மூடும். இந்தக் கதையின் முடிவில் நான் உனக்கு சொல்ல விரும்புவது ஒரே ஒரு வாசகம். நீ பாதுகாப்பில் இருக்கிறாய், எப்போதும். அவர்கள் மீண்டும் வரமாட்டார்கள். உன் வாழ்வின் மீது வைத்திருந்த ஒவ்வொரு பிடியும் முறிந்து விழுந்துவிட்டது. நீ எடுக்கும் ஒவ்வொரு அடியும் இப்போது ஆசீர்வாதத்தில் நனையும். என் பிள்ளையே, உன் வாழ்க்கையின் மீது எழுந்த நிழல் ஒருநாள் உன் பாதையை முழுவதும் மூடிவிடும் என அவர்கள் நினைத்தார்கள். அவர்கள் நினைத்தது, இவன் தப்பிக்க முடியாது, எங்கள் வலை மிக வலுவானது. ஆனால் அவர்கள் கணக்கில் வைத்துக் கொள்ளாத ஒன்று இருந்தது. உன் வாழ்க்கையின் பாதையை என் கால் தடங்கள் கடந்திருந்தன. என் இரத்தம் உன் கதவின் வாசலில் பூசப்பட்டிருந்தது. அந்த இரத்தத்தின் சுவடு கண்டு இருள் அஞ்சியது. நீ அன்றாட வாழ்வில் நடந்தபோது உன் கண்களுக்குத் தெரியாமல் பல அம்புகள் உன் பக்கம் பாய்ந்தன. அவை உன்னை துளைக்க முன்னர் என் கைகள் அவற்றைத் தடுத்து நிறுத்தின. சில அம்புகள் காற்றில் மறைந்தன, சில என் கரங்களில் உடைந்தன. நீ பார்த்தாயோ இல்லையோ, நான் ஒவ்வொரு முறையும் உன் அருகில் நின்றேன். அவர்கள் பயன்படுத்திய ஆயுதம் வெறும் வார்த்தைகள் அல்ல, அது பொய்யின் விதைகள். அந்த விதைகளை உன் சுற்றத்தில் விதைக்க அவர்கள் முயன்றார்கள். ஆனால் நான் அந்த மண்ணை சுத்தப்படுத்தினேன். நான் உன் மனதின் தோட்டத்தில் என் வார்த்தையின் விதைகளை விதைத்தேன். அதனால்தான் அவர்கள் விதைகள் வேரூன்றவில்லை. என் பிள்ளையே, நினைவில் கொள், ஒருவரின் இதயம் பொய்யால் நிரம்பியிருக்கும்போது அவர்கள் நடத்தை முதலில் இனிமையாகத் தோன்றும். அவர்கள் அன்பாகவும் பரிவாகவும் நடந்து கொள்வார்கள். ஆனால் அந்த அன்பின் கீழ் கட்டுப்பாட்டை பிடிக்க விரும்பும் கைகள் இருக்கும். அந்த கைகள் ஒருநாள் உன்னைச் சுருக்கி உன் சுதந்திரத்தை பறிக்க முயலும். ஆனால் நான் உன் சுதந்திரத்தை பாதுகாக்க வந்தவன். நான் உனக்கு காட்டியிருக்கிறேன், நிழல் எவ்வளவு ஆழமாக இருந்தாலும் ஒளி அதை விரட்டும். அவர்கள் உன்னை மூட முயன்ற வலை இப்போது அவர்களின் கழுத்தில் சுருண்டிருக்கிறது. அவர்கள் ஒருநாள் உன்னைப் பற்றி சொல்ல விரும்பிய பொய்யான கதை இப்போது அவர்களைப் பற்றிய உண்மையாக மாறியுள்ளது. என் பிள்ளையே, உன் வாழ்க்கையின் மீது வைத்திருந்த கட்டுப்பாட்டின் கயிறுகள் முறிந்துவிட்டன. அந்தக் கயிறுகள் முறிந்த சத்தம் ஆன்மீக உலகில் ஒரு வெற்றிக் குரலாக ஒலித்தது. தூதர்கள் உன் பக்கம் ஓடி வந்து உன் வெற்றியைக் கொண்டாடினர். பரலோகத்தின் மண்டபங்களில் உன் பெயர் மகிமையுடன் பேசப்பட்டது. நான் உனக்குச் சொல்ல விரும்புவது, நீ இப்போது ஒரு சாட்சியாக இருக்கிறாய். உன் கதையை கேட்பவர்கள் இருளிலிருந்து வெளிச்சத்திற்கு வந்த வல்லமையை அறிந்து கொள்வார்கள். அவர்கள் உன் வாழ்க்கையில் நடந்ததைப் பார்த்து இந்த தேவன் நம்மையும் காப்பாற்றுவார் என்று நம்புவார்கள். நீ எதிர்காலத்தில் சந்திக்கப் போகும் சிலர் ஒரு காலத்தில் உன்னைப் பற்றி தவறாக நினைத்தவர்களாக இருக்கலாம். அவர்கள் உன்னிடம் வந்து மன்னிப்பு கேட்கலாம். சிலர் மௌனமாகவே உன் அருகில் திரும்பி வரலாம். நீ அவர்களை சந்திக்கும்போது உன் இதயத்தில் பழியில்லை, ஆனால் ஜாக்கிரதை இருக்கும். ஏனெனில் நீ ஒருபோதும் மறக்க மாட்டாய். நிழல்கள் எப்போதும் அலைந்து திரியும். ஆனால் அஞ்ச வேண்டாம். அந்த நிழல்கள் உன்னைத் தொட முயன்றாலும் இப்போது அவர்கள் உன் பாதையை கடக்க முடியாது. அவர்கள் உன்னை அணுகும் முன் என் வெளிச்சம் அவர்களை குருடாக்கும். அவர்கள் வைத்திருக்கும் பொய்யின் வாள் அவர்களது கையில் உடைந்து போகும். என் பிள்ளையே, நீ நினைத்துப் பார்க்கிறாயா? அந்த விசாரணையாளர் முதலில் உன்னை பற்றி சேகரித்த ஒவ்வொரு குறிப்பும் இப்போது உன் பாதுகாப்பின் சான்றாக இருக்கிறது. ஒரு காலத்தில் உன்னை சுருக்க பயன்படுத்த நினைத்த ஆதாரங்கள் இப்போது உன்னை விடுவிக்கும் சாவிகளாக மாறியுள்ளன. இதுதான் என் வழி. எதிரியின் ஆயுதத்தையே உன் வெற்றிக்கான கருவியாக மாற்றுவேன். அந்தக் கோப்புகள், அந்த உரைகள், அந்த படங்கள் அனைத்தும் இப்போது உன் பக்கம் நின்றவர்களின் கையில் இருக்கின்றன. அவை மறைக்கப்படவில்லை. அவை பாதுகாப்பாக வைக்கப்பட்டுள்ளன. உன்னை எதிர்காலத்தில் காக்க. எந்த நேரத்திலும் அவை உன் எதிரியின் முகத்தை வெளிச்சத்தில் காட்டும் வாளாக மாறும். நான் உனக்குச் சொல்கிறேன், பழிவாங்கும் நாள் உன்னுடையது அல்ல, அது என் நாள். நான் உன் மீது நடந்த அனைத்தையும் கணக்கில் வைத்திருக்கிறேன். அவர்கள் விதைத்த ஒவ்வொரு பொய்யின் விதையும் அவர்கள் பக்கம் திரும்பும் நாளை அவர்கள் காண்பார்கள். நீ செய்ய வேண்டியது உன் வாழ்க்கையை என் சித்தத்திற்கு உட்படுத்துவதே. இனி உன் பாதையில் அமைதியும் சுதந்திரமும் பாதுகாப்பும் இருக்கும். நீ நடக்கும் இடமெல்லாம் என் தூதர்கள் உன் முன் சென்று பாதையை தயாரிப்பார்கள். நீ பேசும் வார்த்தைகள் நம்பிக்கையின் விதைகளை விதைக்கும். நீ எடுக்கும் ஒவ்வொரு மூச்சும் வெற்றியின் மணத்தை எடுத்துச் செல்லும். என் பிள்ளையே, உன் வாழ்க்கையின் புதிய பருவம் இப்போது தொடங்குகிறது. இந்தப் பருவத்தில் உன் அடிகள் உறுதியானவை.
நீ எங்கு சென்றாலும் மக்கள் உன்னிடம் வந்து, நீ எப்படி இந்த புயலைத் தாண்டினாய் என்று கேட்பார்கள். அப்போது நீ சிரித்துக்கொண்டு, என் தேவன் என்னை காத்தார் என்று சொல்வாய். அந்தச் சொற்கள் அவர்களது இதயத்தில் நம்பிக்கையின் தீப்பொறியை உருவாக்கும். உன் வாழ்க்கையின் கதை இனி அவர்கள் கட்டுப்பாட்டில் இல்லை. அது முழுவதும் என் கையில் உள்ளது. நான் எழுதும் ஒவ்வொரு பக்கமும் உன் நலனுக்காக, உன் முன்னேற்றத்திற்காக, உன் ஆன்மாவின் வளர்ச்சிக்காக இருக்கும். அவர்கள் வைத்திருந்த கருப்புக் கரைகளை நான் என் இரத்தத்தின் சிவப்பால் அழித்துவிட்டேன். இப்போது உன் இதயத்தில் அமைதியும் உன் மனதில் தெளிவும் உள்ளது. முன்பு உன் மீது இருந்த சந்தேகத்தின் மேகங்கள் விலகி பரிசுத்தமான வெளிச்சம் உன்னைச் சூழ்ந்திருக்கிறது. என் பிள்ளையே, நீ இனி தனியாக இல்லை. நீ ஒருபோதும் தனியாக இருக்கவில்லை. நான் எப்போதும் உன் அருகில் இருந்தேன். உன் கண்ணீரின் துளிகள் என் கரங்களில் விழுந்தன. உன் மனத்தின் சுமைகள் என் தோள்களில் இருந்தன. உன் நெஞ்சின் வலி என் இதயத்தில் உணரப்பட்டது. இப்போது அந்தச் சுமை நீங்கிவிட்டது. அந்த கண்ணீர் மகிழ்ச்சியின் ஆற்றாக மாறியுள்ளது. அந்த வலி உன் வலிமையின் அடிப்படையாக மாறியுள்ளது. நான் உனக்குச் சொல்கிறேன், உன் வாழ்க்கையின் மீது வைத்திருக்கும் ஆசீர்வாதங்கள் ஒரு காலத்தில் தடுக்கப்பட்டிருந்தாலும் இப்போது ஓடி வருகின்றன. நீ நினைக்காத இடங்களில் இருந்து, நினைக்காத மனிதர்களின் மூலம் நான் உனக்கு புதுமையான வாய்ப்புகளைத் தருவேன். அவர்கள் மூடிய கதவுகள் என் கைகளால் திறக்கப்படும். அவர்கள் கட்டிய சுவர்கள் என் சுவாசத்தால் இடிக்கப்படும். அவர்கள் விதைத்த பொய் என் வெளிச்சத்தில் எரிந்து போகும். என் பிள்ளையே, இந்த வெற்றியை நினைவில் வைத்துக்கொள். ஒவ்வொரு முறையும் நீ சோர்வடையும் போது இந்த நாளை நினைத்துக்கொள். என் தேவன் என்னை காத்த நாள் என்று அதை அழை. அது உனக்கு பலம் தரும். இனி உன் வாழ்க்கையின் பாதை ஒரு சுத்தமான ஓடை போல பாயும். அதில் நிழல் விழுந்தாலும் அந்த நீர் அதை விரட்டும். அதில் கற்கள் இருந்தாலும் அந்த ஓடை அதைச் சுற்றி வழிவகுக்கும். அதில் தடைகள் வந்தாலும் அந்த ஓடை அதை உடைத்துப் போக்கும். ஏனெனில் அந்த ஓடை நான் உன்னுள் பாயும் ஜீவ ஜலம். நான் உன்னை நித்திய வாழ்விற்கு இட்டுச் செல்லும் வழி. என் பிள்ளையே, நீ பயப்பட வேண்டாம். அவர்கள் மீண்டும் வரமாட்டார்கள். அவர்கள் பெயர் உன் கதவின் அருகில் ஒலிக்காது. அவர்கள் அடிகள் உன் பாதையில் சுவடுகளை விடாது. நான் உன்னை காக்கும் வரை எந்த வளைவும் உன்னைச் சூழாது. இப்போது உன் வாழ்க்கையின் புத்தகத்தை புதிய பக்கத்துடன் தொடர்க. அந்தப் பக்கம் நம்பிக்கையின் நிறத்தில், அமைதியின் வாசனையில், ஆசீர்வாதத்தின் எழுத்துக்களில் நிரம்பியிருக்கிறது. நான் உன்னுடன் இருக்கிறேன். நான் உன்னை விட்டுவிட மாட்டேன். உன் வாழ்வின் ஒவ்வொரு அத்தியாயத்திலும் என் கையொப்பம் இருக்கும். அது உனக்குத் தெரியட்டும். நீ என் பிள்ளை, நான் உன் தேவன். நான் உனக்குச் சொல்கிறேன், இந்த வெற்றியை உன் மனதில் பொறித்துக்கொள். இது உன் வலிமையை நினைவூட்டும் ஒரு நினைவாக இருக்கட்டும். நீ ஒரு நாள் மீண்டும் புயலின் நடுவில் நின்றாலும் இந்த நாளை நினைத்து என் தேவன் என்னை காத்தவர் என்று சொல்லுவாய். அப்போது அந்த வார்த்தைகள் உன் உள்ளத்தில் ஒரு சிங்கத்தின் கர்ஜனையைப் போல வலிமை தரும்.
அவர்கள் உன்னைப் பற்றிச் சேகரித்த ஒவ்வொரு தகவலும் ஒரு காலத்தில் உன்னை தள்ளிப்போட முயன்றது. ஆனால் இப்போது அது உன்னை உயர்த்தும் சாட்சிகளாக மாறியுள்ளது. அந்தப் பதிவுகள், அந்தப் படங்கள், அந்த உரைகள் அனைத்தும் அவர்கள் முகமூடியை கிழிக்கும் கண்ணாடிகளாக இருக்கின்றன. என் பிள்ளையே, உன் வாழ்க்கையின் மீது நான் வைத்த காவல் என்பது ஒரு நாள் மட்டும் அல்ல, அது என்றும் நிலைத்திருக்கிறது. நான் உன் கதவின் வாசலில் நின்ற காவலன். எந்த எதிரியும், எந்த நிழலும், எந்த பொய்யும் அந்த வாசலைக் கடக்காது. நீ உன் இதயத்தில் அஞ்சாமை வைத்திரு. ஏனெனில் நான் உன்னுடன் இருக்கிறேன். நான் உனக்கு வாக்குறுதி அளிக்கிறேன். நீ எடுத்த ஒவ்வொரு அடியும் ஆசீர்வாதத்தின் நிலத்தில் இருக்கும். உன் பாதையில் மலர்கள் மலரும், உன் வேர்களில் தண்ணீர் பாயும், உன் மேலே பரலோகத்தின் வெளிச்சம் ஒளியும்.